எம்பி மற்றும் எம்எல்ஏக்கள் எங்களது மனுக்களை எல்லாம் சாக்கடையில் தூக்கி வீசிவிட்டு செல்கிறார்களா? குமுறிய பெண்மணி. பல்வேறு அமைப்பு மற்றும் கட்சியினர் இணைந்து கீழக்கரை நகராட்சியை கண்டித்து ஆர்ப்பாட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் கீழக்கரையில் கிட்டத்தட்ட அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இருபத்தி மூன்று வார்டுகள் செயல்பட்டு வருகின்ற நிலையில் பொதுமக்களின் மீது அக்கறை இல்லாத நகராட்சியை கண்டித்தும், தில்லையேந்தல் ஊராட்சியை கண்டித்தும் பல்வேறு அமைப்பு மற்றும் கட்சிகள் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக எஸ்டிபிஐ கட்சியினர், மக்கள் நல பாதுகாப்பு கழகம், ஐநூறு பிளாட் மக்கள் நல முன்னேற்ற சங்கம், தமிழக வெற்றிக் கழகம் உள்ளிட்ட கட்சி மற்றும் அமைப்புகள் ஒன்றிணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அதாவது கீழக்கரை முழுவதும் சுற்றித் திரியும் தெருநாய்களை அப்புறப்படுத்த வலியுறுத்தியும், புதிய பேருந்து நிலையத்தை புதுப்பிக்க வலியுறுத்தியும், புதிய பேருந்து நிலையத்திற்கு செல்லும் சாலையை சீரமைக்க வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டமானது நடைபெற்று வருகிறது. இது சம்பந்தமாக பலமுறை நகராட்சி நிர்வாகத்திடம் எடுத்து கூறி மனு அளித்தும் பயனில்லை. அவர்கள் மெத்தன போக்கில் இருந்து வருவதாக தெரிவித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். முஸ்லிம் பஜார் பகுதியில் தற்போது இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் கருப்பு ரிப்பன் அணிந்தவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து செய்தியாளர் சந்திப்பில் ஈடுபட்ட அவர்கள், கடந்த பல மாதங்களுக்கு முன்பு சிறுவன் ஒருவன் நாய் கடித்து உயிரிழந்ததாகவும், இதனால் பள்ளி செல்லும் மாணவர்கள் ஒவ்வொரு நாளும் அச்சத்தோடு சென்று வருவதாகவும் தெரிவித்தனர். எங்களுடைய அடிப்படை தேவைகளுக்கு தீர்வு ஏற்படாவிட்டால் சாலை மறியல் செய்யப்போவதாகவும், மாநிலம் தழுவிய போராட்டம் நடத்தப் போவதாகவும் தெரிவித்ததோடு, தில்லையேந்தல் ஊராட்சி பகுதியில் எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை எனவும் குற்றம் சாட்டிய அவர்கள், எம்பி நவாஸ் கனி மற்றும் எம்எல்ஏ காதர் பாட்சா முத்துராமலிங்கம் ஆகியோரிடம் தொலைபேசி மற்றும் நேரிலும் மனு கொடுத்தும் எவ்வித பயனும் இல்லை. எங்களது மனுக்களை எல்லாம் அவர்கள் சாக்கடையில் தூக்கி வீசிவிட்டு செல்கிறார்களா என்பது கூட எங்களுக்கு தெரியாது என வேதனையுடன் தெரிவித்தனர். திடீரென முஸ்லிம் பஜார் பகுதியில் நகராட்சியை கண்டித்து பல்வேறு அமைப்புகள் மற்றும் கட்சியினர் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு நிலவியது.